ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? என்னம்மா என்னது சாவி எடுக்கிறதா? பாருங்க, சாவி எடுக்க சொல்கிறா. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்கே பாருங்க, இங்கே அப்படியே ரெடி ஆயிடுச்சு, வேலைக்கு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, பாப்பா வந்து விளாண்டுருக்குறா. இது பாருங்க, மூஞ்சி தெரியுது நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, ரெடியாகி உட்காந்துட்டு இருக்கிற. எங்கே கிளம்புற? ரெடி ஆகி உட்காந்துட்டு வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாளுங்க, அப்படியே தூங்கிடுவான். ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒன்று காட்டணும்னு சொல்லிட்டு இருந்தேன். வினோதாவோட புகைப்படம் நான் வீட்டிலே செஞ்சு வச்சுட்டேன் நான். பார்த்தீங்களா? என்னம்மா வேணுமா? இந்தா வச்சு விளாடுமா. இங்கே பாருங்க, எங்கள் வீடை சுற்றி வந்து ஒரே பொம்மையாக தான் இருக்கும். வேறு இங்கே ஒரு பொம்மை இருக்குது, இங்கே ஒரு பொம்மை இருக்குது, இங்கே ஒரு பாண்டா கரடி ஒன்று இருக்குது.
பேசிட்டு இருக்குள்ள எருமாடுல.
பாருங்க, நல்லா பொம்மையாக தான் இருக்கும். இங்கேயும் இருக்கும் பாருங்க, இதை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, மூளைக்கு மூளைக்கு எல்லாம் இதுதான். நல்லா தம்பிக்கு வாங்கினது தான். வாங்கி என்னங்க கொஞ்சம் விளாடுவான், அப்படியே இது பண்ணிடுவான். அவன் சொல்ல மறந்துட்டு பாருங்க, எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருமே சாப்பிட்டு கரெக்டாக வேலைக்கு போங்க, சாப்பிடாம போகாதுங்க. வெயில் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தண்ணி அதிகமாக குடிங்க. நம்ம வீட்டில் வந்து ஒயிட் ரைஸ், இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தான் செஞ்சு வச்சுருக்கிறா. நீங்களே பார்த்தீங்களா, முருங்கைக்காய் அதிகமாக இருக்கிறங்காட்டி முருங்கைக்காய் சாம்பார் அடிக்க ஒருக்கா செய்கிறா. வாரத்துல 3 நாள் முருங்கைக்காய் செய்கிறா பாருங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ரசம் செஞ்சுட்டா பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ரசம் செஞ்சுட்டா பாருங்க, ரசம். இங்கே பாருங்க, முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். இது வந்து முட்டைக்கோஸ் பொரியலுங்க. நம்ம வீட்டில் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், முருங்கைக்காய் சாம்பார், ஒயிட் ரைஸ், ரசம். வாத்து அப்படியே வாத்துக்கு அரிசி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாத்து என்ன சாப்பிட்றதுனே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஏதாவது இருந்து ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். வாத்துக்கு ஏதாச்சும் போடணும்னா சொல்லுங்கள், போட்டுடலாம். இங்கே பாருங்க, வாத்து வந்து அரிசி போட்டால், ஆனால் அரிசியுமே நல்லா தான் திங்குது. ஆனால் நல்லா இதாகுது. ஆனால் கத்துது. யாராச்சும் புதுசாக ஆள் வந்தாலே நல்லா கத்துறாங்க. இவ கம்முனே இருக்க மாட்டேங்கிறா சாஸ்மிகா. இங்கே பாருங்க, செருப்பு தூக்குறா பாருங்க. அவ செருப்பு தூக்கிட்டு ஆகும்னா வெளியே போகலாம் வெளியே போகலானே சொல்லிட்டு இருக்கிறா. இங்கே பாருங்க, வாரத்துல 3 நாள் 4 நாள் சாம்பார் வைக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கல்ல, இதுதான் காரணம். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக மரம் ஃபுல்லாகவே இதாக தான் இருக்குது. ஒரு 500 காய்க்கு மேலே வரும். ஓடுது பாருங்க. இது என்னை பார்த்தா மட்டும் இது துரத்து. பாப்பா நல்லா விளையாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கே கிளம்பிட்ட நீ? செருப்பு பாருங்க, அவங்க எப்படி போட்டு இருக்கிறாங்க. லெஃப்ட்டு ரைட்டு மாற்றி மாற்றி போட்டுருக்குறாங்க. சாப்பிட்டீங்களா கேளு உங்ககிட்ட. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா கேளு. என்ன அம்மாவை நீ கையில் வச்சிருக்கிற?
ஆ? ஏன் வினோதா
ஓவரா பேசுனீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கோங்க.
என்ன பண்ணுற? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டைக்கு வர பாருங்க வா. அடிச்சிருவாங்களா நானே? உன்னோட போட்டோ காமிச்சது தப்பா? ம்,
இன்னைக்கு என்ன குழம்புன்னு சொன்னீங்க?
முருங்கக்காய் சாம்பார்னு. ஏன் என்னாச்சு?
பலாக்கொட்டாய் போட்ட முருங்கைக்காய் சாம்பார்.
அதை நீ சொல்லு. இங்க பாருங்க, பலாக்கொட்டை போட்டு முருங்கைக்காய் சாம்பார் வச்சிருக்கிறாருங்களாம்மா. எனக்கு என்ன தெரியும்?
செம்ம டேஸ்டா இருக்கு தெரியுமா?
ஆ, சாப்பிட்டா தான் தெரியும்.
ம்.
வீட்டில் இருக்கிறத வேலைக்கு போகிறதாங்க.
ம்.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டு தானே? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. உன்னை கிளம்போடுங்க, அவ்வளோதான். உன்னை சாப்பிட்டு உன்னை கிளம்பிடுவேன் நான். நீ ஏதாவது பண்ணலாங்க.
ம். ஓகே.